மதிப்பிற்குரிய மீனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் நவம்பர் 29ஆம் தேதி வரை அந்த வாரத்தில் நமக்கான மீன ராசிக்கு ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல பலன்கள் என்ன நடக்கும். இப்போ மீன ராசிக்கு பாருங்கள், ஜென்ம சனி ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கிறேன். குடும்பத்திலையும் பிரச்சனை, வருமான பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, ஒரு பணம் அப்படிங்கிற விஷயம் என்னை ரொம்ப பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குது. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறேன். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், எவ்வளோதான் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் என்னால் நிம்மதியாக வாழ முடியலை அப்படிங்கிற அமைப்பில் நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? இதை நான் இந்த அமைப்புக்கு அந்த வாரம் எப்படி இருக்கும், அந்த வாரத்தில் கிரக அமைப்புகள் எனக்கு ஒரு சாதகமான பலன்களை தருமா? இந்த வாரத்திலே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பணத்தை தான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா தலையாய பிரச்சனை கடன் அப்படிங்கிற விஷயம் என்னை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது எனக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அந்த வாரத்தில் ஏதாவது எனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் ஐயா, அதை சரி செய்வதற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா பார்க்கலாம். கோச்சார கிரகங்கள் அந்த வாரத்தில் நமக்கு என்ன ஒரு பாசிட்டிவான மூமெண்ட்டை கொடுக்குதுன்னு. ராசியில் சனி பகவான் லாபாதிபதி அண்டு வரியாதிபதி, ஜென்ம சனி, வக்கரம் பெற்ற சனி. அப்படியே நம்மளை தூக்கி ஒரு இருட்டுக்குள்ளே போட்டால் எப்படி இருப்போம்? எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் வாரது, எப்படி நடக்கிறது, எப்படி எழுந்திருக்கிறது, சுற்றி இருட்டாச்சே, வெளிச்சம் எப்போ கிடைக்கும்? அப்படி ஒரு இருட்டடைஞ்ச மனநிலை நம்ம இருக்கிறோம் இல்லையா சாமி? உண்மைதான். ஜென்மச்சனி காலத்தில் இப்படி தான் இருக்கும். என்னடா செய்யறது, என்னடா பண்ணுறது, எங்கடா போகிறது, யாருக்கிட்ட என்ன பேசினாலும் சண்டை வந்துருமோ, சச்சரவு வந்துருமோ, ஒரு மனசு வந்து தெளிவாக சிந்திக்க முடியல. மீனராசி இப்படி தான் இருக்குது. ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அவர் 5ஆம் இடத்துல கடகத்தில் உச்சம் பெற்று வக்கரம் பெற்ற நிலையில் அவர் இப்போ இந்த ராசியை பார்க்கறது கொஞ்சம் நல்ல விஷயம். ஒரு ஒளி பருந்திய கிரகத்தினுடைய பார்வை இந்த இருள் கிரகத்தின் மீது விழுவதால் ஓரளவுக்கு நமக்கு வெளிச்சத்திலிருந்து வெளிச்சம் கிடைச்சிருச்சு, வெளியில் வந்துடுவோம். நமக்கு ஒரு பாதை கிடைச்சிருச்சு, ஒரு வழித்தடம். அப்பாடா, ரொம்ப நேரமாக கரண்ட் இல்லாமல் இருட்டில் இருந்தோம், கரண்ட் வந்தோன்னு எப்படி இருக்கும், அது மாதிரி இப்போ இந்த குரு பார்ப்பதால் அப்போ என்னையா நடக்கும்?
மனசு தெளிவாயிடுச்சு, சிந்தனைகள் தெளிவாயிடுச்சு. 5ஆம் இடம் புனிதப்பட்டு போச்சு. 5ஆம் இடம் குலதெய்வத்தினோட அனுகிரகம், புத்திர பேர், புத்திர பாக்கியம், பிள்ளைகளால் சந்தோஷம், மகிழ்ச்சி, சிறப்பு, கொடுத்த பணம் கைக்கு வர்றது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய நிறைய மீனராசி நண்பர்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பு, எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவியை அலங்கரிக்கக்கூடிய அமைப்பு, அந்த பதவிக்கே உங்களால் ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொது இடங்களில் உங்களுக்கு ஒரு ராஜ மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது அந்த வாரத்தில் இருக்கும். அதை விட இன்னொரு சிறப்பான பலன், இதெல்லாம் எப்படி நடக்கும், சாத்தியமாகுமா? ஒரு 2.5 நாள், 25ஆம் தேதி, 26ஆம் தேதி, 27ஆம் தேதி பகல் 2 மணி வரைக்கும் உங்களோட ராசிக்கு 16ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்து இருந்து குருவை 7ஆம் பார்வையாக பார்ப்பார். இங்கே குருவும் 7ஆம் பார்வையாக சந்திரனை பார்ப்பார். அழகா அற்புதமாக வளர்ப்புறை சந்திரன் குரு பகவானை பார்ப்பது சிறந்த ஒரு கஜகேசரி யோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய வலிமையான யோகம் என்று சொல்லக்கூடியது கஜகேசரி யோகம். கேந்திரஸ்தானங்கள் இல்லையா, 7ஆம் பார்வையாக நேருக்கு நேர் சம சப்தமாக இந்த குருவும் சந்திரனும் பார்ப்பதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பலமையா. துணிச்சலா இறங்குவோம். நமக்கே தெரியாது நம்மகிட்ட இவ்வளவு வீரம் இருக்கா, இவ்வளவு திறமை இருக்கா, அதெல்லாம் வெளிக்காட்டாம விட்டுட்டோமா, உங்களை அறியாமலேயே வெளிக்காட்டுவீங்க. இந்த வாரத்தில் அது நடக்கும். அந்த 2.5 நாட்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக நீங்க இருப்பீங்க. யாருக்கிட்ட என்ன கேட்கணும், என்ன பேசணும், எப்படி நடக்கணும், என்ன கொடுக்கணும், என்ன வாங்கணும், இதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சு ஒவ்வொரு விஷயத்திலும் பர்ஃபெக்டாக செயல்படக்கூடிய அமைப்பு. அதான் சொல்கிறேன், மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இது யானையினுடைய பலம், சிங்க பலம்னா பல நாட்களாக செய்ய முடியாத சில வேலைகளை அந்த 2 நாளில் செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்போ உங்களையே துரிதப்படுத்திக்கிட்டே இருக்கும், உங்களை துரிதப்படுத்திக்கிட்டே இருக்கும். 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுகின்றது, லாபஸ்தானம் வலுப்பெறுகின்றது. அதுக்கு அது மட்டும் இல்லை, 2ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. இதை விட ஒரு பவர்ஃபுல்லான விஷயம், 8ஆம் இடத்துல சுக்கிரன் வலிமையாக இருக்கின்றார். அவர் 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த சுக்கிரன் வலிமையாக இருக்கின்ற பொழுது இங்க சுக்கிரன் தான் ஒரு ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி? சுகபோக வாழ்க்கைக்கு, நல்ல வாழ்க்கைக்கு சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் 8ல் இருந்தால் சிறப்புன்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நெகட்டிவ் பண்ணுவார். என்ன தெரியுமா? சுக்கிரன் காம கிரகம் இல்லையா, தாம்பத்திய கிரகம் இல்லையா? 8 அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். 8ஆம் இடம் தாயா ஆண் பெண் இணை உறுப்பை சொல்லக்கூடியது. இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் அந்த விஷயத்தில் மட்டும் நம்மளை கொஞ்சம் பாசிட்டிவாக செயல்பட வச்சுக்கிட்டே இருப்பார். பெண்கள் விஷயத்தில், எதிர்பாலினங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் சரி செஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி குறைகள் ஒன்றும் இல்லை. அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகிதை. ஒரு அசையாத சொத்துக்கள் மீது வில்லங்கங்கள் போய் கொண்டிருந்தால் அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு. துரதிர்ஷ்டங்கள் கிடையாது, அதிர்ஷ்டங்கள் மட்டுமே. சுக்கிரன் 8ல இருந்து அதிர்ஷ்டங்கள் மட்டுமே தான் தருவார். அவர் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். நல்ல விஷயம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆடம்பர கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிரன் தான். அந்த ஆடம்பரமான லக்ஸுரியஸான வாழ்க்கையை சுக்கிரன் தான் தருவார். அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த 2 நாட்கள் அப்படின்னு கிடையாது, அந்த வாரத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல பணவரவு கிடைக்கும். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இது 8 தான். ஆயுள்காரகன் அப்படிங்கிறது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் இல்லையா, உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுக்கிரன் 8ல் இருந்தாலும் இந்த விபத்து கண்டங்களை தவிர்த்து விடுவார். பயணங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தால் போதும். அதனால 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனே வலிமையான ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பண வரவை தரக்கூடிய அமைப்பில் இந்த லாட்ரி ஜாக்பாட் வாய்ப்புகள் அப்படிங்கிறது, ரேஸ் அப்படிங்கிறது, பங்கு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறேன், ட்ரேடிங்கில் இருக்கிற அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிரன் சாதகமாக செயல்படுவார். மறைந்து கிடக்கின்ற புதையல் ரகசியங்கள் 8ஆம் இடம் அப்படிங்கிறனால திடீர் அதிர்ஷ்டம் அந்த புதையல் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு அந்த வாரம் அருமையாக இருக்குதுங்க. பணம் தான் பிரச்சனையாக இருந்துச்சு, அது கிடைச்சிருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, பணம் கிடைச்சிருச்சு, சரி பண்ணிட்டேன், பிரச்சனை சால்வ் பண்ணிட்டேன். ஒரு ஆளுக்கு நான் கடன் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, கொடுத்துட்டேன். ஆனால் முழு கடன் கொடுக்காட்டி ஒரு பகுதியாக கொடுத்துட்டேன். இந்த பணத்தினால தான் வீட்டில் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. பணத்தினால தான் சண்டை வந்துக்கிட்டு இருந்துச்சு, பணத்தை கொடுத்து சால்வ் பண்ணிட்டேன். வருமானம் சிறப்பாகி போச்சு. நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? அந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், தொழில் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகள் சிறப்பாக கல்வி பயிலக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளால் ஆதாயம். வயதானவர்கள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு பிள்ளைங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப இந்த வாரத்தில் ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. அவங்களால ஒரு மன மகிழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம், அப்பா பட்ட கடனை மகன் அடைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி, தந்தை குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டார், அந்த கடனை இந்த வாரம் அடைச்சே தீரணும், அப்பாவுக்காக கொஞ்சம் பணத்தை நான் கொடுக்கணும். ஆனால் சண்டையில் சச்சரவு இல்லை, கோபதாபங்கள் பொறுக்கப்படும். நல்ல விஷயத்தை தான் அப்பா கடன்பட்டார், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த வாரம் இருக்கும்.
இதில் ஒரு துரதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மீன ராசிக்கு 7ஆம் அதிபதி புதனாக இருப்பாரா? எதனால் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வருது, நண்பர்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகுது அப்படின்னு கேட்டால், இங்கே குருவும் பலம் பெற்ற கிரகம், ஒரு சுபத்துவமான கிரகம், ஒரு ராஜ கிரகம். இவரும் தலைமை பொறுப்பில் இருப்பார். இங்கே புதன் புத்திக்காரகன் 7ஆம் அதிபதி. இவரும் என்ன பண்ணுவார், தன்னுடைய அறிவால் வெல்லணும்னு நினைப்பார். அப்போது புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. அப்போ இங்கே என்ன நடக்கும், கணவன் மனைவி அப்படிங்கிறது இந்த மீனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நான் தான் அறிவாளி அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசுவாங்க. ஆனால் நல்லது தான் பேசுவாங்க, கொஞ்சம் ரொம்ப ஓவராக பேசுவாங்க. இந்த இடத்துல அதனாலே முக்கால்வாசி சண்டை வந்துக்கிட்டு இருக்கும். இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது இவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ அந்த விட்டு கொடுத்து போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்று. அது இந்த வாரத்தில் கொஞ்சம் சரியாயிரும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், 6ஆம் இடத்துல கேது. ஐயா உண்மையாகவே எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் போய் கொண்டிருந்தால் அது சரி செய்யப்படும். உங்களுக்கான சாதகமான தீர்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். கடினமான உழைப்பு, பணவரவு திருப்தியாக இருக்கும். யாரையுமே எளிதில் பேசி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. எனக்கு சொல்லிட்டேனே, ஒரு 2.5 நாள் கஜகேசரி யோகம். யாரையும் துணிச்சலை எதிர்த்து பேசுவீங்க. உங்கள் சொல்ல கேட்கறதுக்கு பயமாக இருக்கும் அடுத்தவங்களுக்கு. உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். அப்பா இன்னைக்கு என்னடா ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆள் இருக்கிறாரு, இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து பேசணும் போல தெரியுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க. நீங்கள் மட்டும்தான் அங்கே ராஜாவாக இருப்பீங்க, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. வெளியிலெல்லாம் உங்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையே எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ராஜ மரியாதை. ஏன்னா குரு பார்க்கிறார் செவ்வாயை, சூரியனை, புதனை, நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும் ஐயா. உங்களுடைய சிந்தனைகளை அதிகமாக தெய்வ சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு அதிபதி இல்லையா, காலச்சக்கரத்துக்கு. அப்போ ராசி 12வது ராசி, அப்போ குரு பகவான் 12ஆம் இடத்து அதிபதி. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும், அவரே 10ஆம் அதிபதி. எந்த துறையில் இருந்தாலும் என்ன செஞ்சாலும் மீனராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எல்லாம் கடவுளுடைய செயல், ஆண்டவனுக்கு மிஞ்சினது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தில் இறங்குவீங்க. அதுக்கப்புறம் நமக்கு நடக்கக்கூடியது நல்லதோ கெட்டதோ இறைவன் பார்த்துக்கொள்வார் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுவீங்க. அந்த அமைப்பில் தான் இப்போ உங்களுக்கு இறைவன் தான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். இந்த வாரத்தில் மனசுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் இல்லையா? அயனசயன போகஸ்தானத்தில் போககாரகன் ராகு இருந்தார்னா போக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், கனவுகள் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் பல சிந்தனைகள் உருவாகிட்டே இருக்கும். 12ல் ராகு இருந்தான் தூக்கம் கொஞ்சம் கம்மியாகும், படுத்தவுடனே தூக்கம் வராது.
அந்த வாரத்தில் அது ஒரு நெகட்டிவான விஷயம்தான். நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாலே உடல் ஆரோக்கியம். தூங்காத கண்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எரிச்சல் ஆகிக்கிட்டு பல வாக்கில் பிரச்சனையாக இருக்கும். ஒரு 7 மணி நேரமாவது நல்லா தூங்கிட்டோம்னாலே உடல் ஆரோக்கியம்தான். அந்த தூக்கத்தை கொஞ்சம் ராகு கெடுப்பார், கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி அந்த வாரம் 8ஆம் இடத்து சுக்கிரன் கண்டிப்பாக ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கியே கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக மீனராசி நண்பர்களுக்கு பண வரவு இருக்கும். அந்த பணம் தாயா அந்த வாரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி உங்களை ஒரு நல்ல மனிதனாக கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. அந்த வாரமே உங்களுக்கு ராஜயோக வாரம் அப்படின்னே சொல்லலாம். அற்புதமான நல்ல யோக பலங்கள் இருக்கும். கண்கூடாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க அந்த வாரத்தில். ஆக எல்லா நாளும் நல்ல நேரம் வந்துக்கிட்டே இருக்குமான்னா எப்படி வரும்? ஏதாவது ஒரு கட்டத்தில் கிரகங்கள் சாதகமாக வருகின்ற பொழுதுதான் அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். மற்றபடி குறைகள் ஒன்றும் இல்லை. குலதெய்வத்தை நல்லா வணங்கி வழிபடுங்க. இஷ்ட தெய்வங்களை நல்லா வணங்கி வழிபடுங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இங்கே குருவும் சனியும் பார்க்கின்ற பொழுது பக்திமயம், ஞானம் அப்படிங்கிற அமைப்பில் மீனராசி நண்பர்கள் அப்படியே கரெக்டாக போவீங்க. எதை செஞ்சாலும் நேர்மையாக இருக்கணும். 10 பைசா சம்பாதிக்கணும், அது நேர்மையாக சம்பாதிக்கணும். ஒழுக்க நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனைகளும் அந்த வாரத்தில் இருக்கும். நல்லதானையா? இப்படியான பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கின்றது. மீனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் எந்த துறையில் இருந்தாலும் அந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கான நினைப்புக்கேற்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர நெகட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.